அப்படி உள்ளே உணர்ந்து தன்னை ஆய்வு செய்து கொண்டு இருப்பவன் மட்டும்தான் சிந்தனையாளன், ஞான சிந்தனை உடையவன், மகான்களாக எதிர்காலத்தில் மலர்கிறான். ஆனால் இன்று மனிதனுடைய தன் உணர்வுங்கிறது என்னன்னா, இன்னைக்கு நம்ம நிலைமை வறுமையாக இருக்கே, நம்ம ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோமே, ஒரு தொழிலை நடத்தணும், அதுக்கு வேண்டிய தடைகள் இருக்குதே, இதுதான் அவனுடைய தன்னுணர்வாக இருக்குது. ஆனால் அவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை பற்றியோ அவன் மனதை பற்றியோ அவன் ஆய்ந்து கொள்வதற்கு இன்னும் முயற்சிக்கிறான். அப்படி முயற்சித்தான்னு சொன்னால் அவன் சித்தராகவும் மகான்களால் வசிக்கப்பட்டவனாகவும் உலகத்தில் வந்துடுவான். ஆனால் அந்த சிந்தனை எல்லாருக்கும் வந்து வராது. ஏன்னா அது பல பிறவிகள் தவம் இருந்து எடுக்கக்கூடிய சிந்தனை. அப்படியே ஒருத்தன் ஒரு ஞானத்தை பெற்று ஒருத்தன் இருந்தான்னா அவனை பற்றி இந்த உலகம் கண்டமானிக்கு கருத்து சொல்லும், கண்ட மாதிரி சிந்தனை செய்யும். அவனை வீழ்த்துவது எப்படி என்பதற்கெல்லாம் ஒரு கூட்டம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கத்தில் பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் சராசரி மனிதனுடைய துர்க்குணங்களில் அதுவும் ஒன்று. ஒரு பொது இடத்துல ஒரு மலர்கள், சில மலர் பூத்திருந்தால் அதை ஒரு பெண் பார்த்தாலும் அந்த மலர் வந்து வாசமாக இருக்க தலையில் வச்சுக்கலாம்னு நினைப்பான். ஒரு ஆண்மகன் பார்த்தாம்னா இந்த பூவை கொண்டு வீட்டில் வைக்கலாம்னு நினைப்பான். ஒரு வியாபாரி பார்த்தாம்னா அருமையாக சரம் போட்டுக்கலாம், மாலை போட்டுக்கலாம்னு நினைப்பான். ஒரு பூசாரி பார்த்தாம்னா பூஜைக்கு உதவும்னு நினைப்பான். ஆனால் மலர் ஒன்று தான். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் கேரக்டருக்கு, நடைமுறை ஒழுக்கத்துக்கு தகுந்தாறு போல் அதை சிந்திக்கிறான். அத்தனைக்கும் அந்த ஒரு மலர் என்ன செய்யுது, பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அதை மாதிரி பொதுவில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோ ஆன்மீக ஞானமோ புகழோ ஒருத்தருக்கு வளர்ந்து வந்துச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அவன் அவன் கேரக்டருக்கு தகுந்தாறு போலலாம் எடை போடுவான். ஒருவனுடைய வளர்ச்சியை பற்றி சிந்தனை பண்ணுவான். அந்த சிந்தனைகள் அவங்களுடைய சிந்தனைக்கு தான் சரியாக இருக்குமே தவிர, ஆனால் அதுக்கு வந்து காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய ஒருவன் அதுக்கு கதாபாத்திரமாக இருக்க மாட்டான். ஏன்னா அவன் தன்னுடைய நிலையை விட்டு ஒரு பொழுதும் இறங்கியதே இல்லை, இறங்கப் போவதும் இல்லை. அப்படி இறங்கக்கூடியவனாக இருந்தால் அவன் அந்த ஸ்தானத்தை பெற்றிருக்கவே முடியாது. அதனால குருஸ்தானம் என்பது இந்த உலகத்தில் மிக உயர்ந்தது. எல்லாரும் விதவிதமாக சிந்திக்கிறாங்கிறத பற்றி இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுறேன். ஒரு ஆராய்ச்சியை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அந்த சிந்தனையை பற்றி ஒரு சின்ன கருத்து இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி, சீதாதேவியை பிடிக்கும், ஸ்ரீராமரை கொஞ்சம் சில பேர்களுக்கு பிடிக்காது. அது ஏன் பிடிக்காதுன்னா, ராமரை தெய்வம்னு வணங்குறவங்க இருக்காங்க. ஆனால் அதிகம் விளக்கம் இல்லாதவங்க சில பேர்கள் ஸ்ரீராமரை குறை சொல்லுவாங்க. ஆயிரமே இருந்தாலும் மனைவியை தீக்குள்ளே இறக்குறது தப்பு, தீக்குளிக்க வைத்தது தப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லி ஸ்ரீராமரை வெறுத்து கொண்டவர்கள் நிறைய. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு காட்சி எங்களால் ஏற்க முடியவில்லை, அந்த ஒரு கருத்து கதையை எங்களால் வந்து ஜீரணிக்க முடியவில்லை என்று சிந்தித்துக் கொண்டவர்கள் பலர். ஆனால் அதுக்கு கிடைத்த விட என்னன்னா, சமாளிச்செல்லாம் பேசக்கூடாது, உண்மையை தான் பேசணும். இலங்கை மாநகரில் போய் பல காலங்கள் இருந்து வந்த சீதாதேவி உண்மையானவள் தான் என்பது ஸ்ரீராமருக்கு தெரியும். அது எப்படி தெரியும் என்பதற்கு ஒரு சான்று நான் கொடுப்பேன் உங்களுக்கு. நிச்சயமாக அதுக்கு ஒரு சான்று கொடுக்கணும். உண்மையானவள் தான் ஸ்ரீராமருக்கு தெரிஞ்சது, சமுதாயத்துக்கு தெரியுமா? தெரியாது. சமுதாயத்தை உணர வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அந்த அக்னி அவளை கொல்லாது என்ற சத்தியம் தெரியும் அவருக்கு. அந்த அக்னீஸ்வரனை வரம் கொடுத்து தீயும் கொல்லாத தூய நிலை படைத்தவள் உன் மனைவி அப்படின்னு சொல்ல தகுதியானவள் சீதாதேவி. அதனால் அந்த அக்னி வந்து நம்ம மனைவியை ஒன்றும் செய்யாது, அவள் களங்கமற்றவள் என்ற உண்மையை உணர்ந்து உலகுக்கு அது சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த அக்னி பிரவேசம் வந்து நடந்துச்சு. இது வந்து அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, மனைவி மீது வைத்த ஒரு பற்று, இது ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆனால் அந்த காட்சியை இன்னைக்கு விதவிதமாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பெண்ணை தீக்குள்ளே இறக்குறது தப்பு, அது தப்பாக ரைட்டாங்கிறது அடுத்தும் பாரு விளங்கப்படும். அவரே அதில் என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறது அடுத்து தெரியும். சீதையின் மீது நம்பிக்கை எப்படி அவருக்கு வந்தது அப்படின்னு கேட்டால், ஒரு நாள் வனவாசத்திலே ஸ்ரீராமர் வந்து நள்ளிரவின் போது மன உருகி புலம்பி கண்ணீர் விட்ட வார்த்தைகளை அனுமான் போய் சீதாதேவியை பார்க்கும் பொழுது இந்தந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்லி அழுதார் என்பதை நான் உணர்ந்தேன் அனுமான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. அந்த அம்மா இருக்கிற இடம் எங்க? லங்கை மாநகரம், அசோகவனத்தில், அப்படித்தானே? ஆனால் ஸ்ரீராமர் இருந்த இடமோ கிஷ்கிந்தை என்னும் பகுதியில் காட்டுக்குள்ள. இவர் மனம் விட்டு புலம்பி அழுத அந்த கண்ணீரும் அந்த வார்த்தையும் சீதையினுடைய சிந்தனையிலே போய் உரைத்தது. அதை ஆஞ்சநேயன் அனுமானிடம் வந்து சீதாதேவி கூறினார். அப்போ இவர் சிந்தித்ததும் இவர் பேசியதும் இவர் உணர்ந்ததையும் சீதை இலங்கை மாநகரத்தில் அசோகவனத்திலிருந்து புரிந்து கொண்டதனால் அவருடைய உணர்வும் உள்ளத்தையும் அவள் புரிந்து கொண்டாள். அதே மாதிரி சீதை புலம்பிய காட்சிகளை அனுமானிடம் வந்து ஸ்ரீராமர் சொன்னார்.
இப்படி பகிர்ந்து கொண்டு இருக்கிற பொழுது அந்த மனைவி துயரமடைந்தால் தன்னுடைய உணர்வில் துயரம் தெரிகிறது. யாருக்கு? ஸ்ரீராமர். இவருடைய உள்ளத்தில் ஒரு வேதனை தெரிந்தால் சீதாதேவியினுடைய உள்ளத்தில் அந்த வேதனை தெரிகிறது. அப்ப அவங்க ரெண்டுக்குள்ள ஒரு உணர்வு பூர்வமான ஒரு உறவு மறைமுகமா இணைஞ்சிருக்கு. அந்த வேவ்ஸ் அலைகள் இருந்திருக்கு. புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது சீதை தப்பு செய்திருந்தால் ஸ்ரீராமருக்கு தெரிந்திருக்காதா என்பதுதான் ஒரு கேள்வி. புரிகிறதா? அப்படி ஒவ்வொரு அணு அணுவா இருக்கிற சிந்தனையை பூராவும் உணர்ந்து கொண்டிருந்த ஸ்ரீராமருக்கு சீதையிடம் ஒரு தவறு நடந்திருந்தால் தெரிந்திருக்காதா? தெரியும். அப்ப அவர் நடக்கவில்லை என்பது உண்மை. இதுதான் அங்க வந்து உறுதியாக்கப்பட்ட விஷயம் ராமாயணத்துல. காலம் கடந்துச்சு. ஸ்ரீராமர் அப்படி நாட்டுக்குள்ள கொண்டு வந்து பட்டாபிஷேகம் சூட்டினார். கர்ப்பஸ்திரியாக சீதாதேவி இருக்கிறாள். அப்போ ஊர் வளங்கள் ஒற்றர்கள் வந்து நம்முடைய அரசை பற்றி என்ன சொல்லுகிறதுன்னு உளவியல் துறையிலிருந்து இன்று செய்வதைப் போல அன்று ஸ்ரீராமர் உளவியலுக்காக வீதிகள் தோறும் ஒற்றர்களை அனுப்பினார். சலவை தொழிலாளிகளில் ஒருத்தருடைய மனைவி சண்டை போட்டுட்டு தாய் வீட்டில் போய் இருபத்தி எட்டு நாள் இருந்துக்கிட்டான். அவன் மன வைராக்கியம் படித்தவன், அவளா வந்தா வரட்டும், நம்ம போய் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வைராக்கியமாக இருந்துக்கிட்டான். இப்பவும் உங்களுக்கு தெரியும், சில பொண்டாட்டி கோச்சிக்கிட்டு போயிட்டானா அவள் கோச்சிட்டு போனவன் வரட்டும், நம்ம எதுக்கு அவளை போய் கூப்பிடணும், வாழணும்னு இஷ்டம் இருந்தால் வரட்டும். அப்படி ஆம்பளை மடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிற ஆம்பளை நிறைய பேர் இருக்கான், இருக்கிறாங்க. ஆனால் மனம் கனிந்து எங்கே இருந்தாலும் என் பொண்டாட்டி வந்துடணும் கருப்புசாமின்னு கேட்டு கண்ணீர் வடிக்கிறவனும் இருக்கான். அது அவனுடைய மன எழுச்சியை பொறுத்தது, மனநிலைகளை பொறுத்தது, அவன் வாழ்ந்து கொண்ட நிலைமைகளை பொறுத்தது. என்ன அது வந்து அவனுடைய மனசு. அந்த மனசுக்கு நம்ம மரியாதை கொடுத்தானே ஆகணும். உண்மை. இருபத்தி எட்டு நாட்கள் அந்த சலவை தொழிலாளியுடைய மனைவி தாய் வீட்டில் இருந்துட்டு இருபத்தி ஒன்பது நாள் மாலையில் உச்சஸ்தானம் கடிந்து மதிய உணவுக்கு பிறகு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். இவன் வெளியில் வேலைக்கு போயிட்டு இரவில் வந்து சேர்கிறான். வீடு திறந்து இருந்துச்சு. உன்னை யார் இங்கே வர சொன்னான்னு கேட்டார். முதல்ல உன்னை யாரு இங்கே வர சொன்னா? உங்கள் ஆத்தா வீட்டில் நீ இருந்திருக்க வேண்டியதானே, இருபத்தி எட்டு நாள் நான் இல்லாமல் தானே இருந்த, குறை காலங்களை நீ அங்கே தானே கழிக்கணும், யார்கிட்ட கேட்டு நீ போன, யார்கிட்ட கேட்டு வந்த அப்படின்னு அவன் வந்து ஒரு இயல்பா ஏன் சம்மதம் இல்லாமல் தானே நீ அங்கே போய் இருந்த அப்படிங்கிறத கேட்டான்.
அப்போ அந்த நேரத்தை அரசு யார் ஆளுதான்? ஸ்ரீராமர் அரசனாக இருக்கார். ஸ்ரீராமர் அரசனாக இருக்கிறார். அதுல வந்து ஒற்றர்கள் வந்து இங்க நடக்கிற சண்டையை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஆள் சொன்னார், சலவை தொழிலாளி, சூரியகுலத்தில் பிறந்த அரசன் ராஜாவா இருக்காரே, அவரை மாதிரி என்னைய நினைச்சியா? பல காலங்கள் அரக்கருடைய அசோகவனத்தில் இருந்த சீதையை கூட்டு வந்து காலம் கழிச்சுக்கிட்டு இருக்காரு, அது மாதிரி மானம் கெட்டவன்னு நினைச்சியான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். அதனால அதை நான் ஏற்றுக்கிறேன். அப்போ இவா சொல்லுவான், அரசரே ஏற்றுக்கொண்டாரே அப்பா, தவறு இல்லை என்று நீ ஏன் ஏற்கவில்லை அப்படி இவ ஒரு கேள்வியை கேட்டான். அப்படின்னா உன்னை நான் அக்னியில் இறக்கி சோதிக்கட்டுமான்னு கேட்டாங்க. இந்த கதையை வில்லுக்காரங்க அந்த அக்னிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த ரெண்டு வார்த்தையோடு அந்த குலத்தை த மட்டம் தட்டி விட்டுருவாங்க. அது தப்பு. நீங்கள் சரித்திரத்தை முழுமையாக படிக்கணும். அப்படின்னா உன்னை நான் அக்னியில் இறக்கி பார்க்கவா, நான் தயாராக, நாளைக்கு நீ தயாராக, பேசாம தூங்குன்ட்டான். அப்போ நாளைக்கு காலைல அக்னி பிரவேசம் நடக்குமோ அப்படிங்கிற பயத்தில் அவள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தா, சலவை தொழிலாளருடைய மனைவி. இவன் ஒரு பக்கம் குழம்பிக்கிட்டு இருந்தான். ஒருத்தர் இதை போய் ஸ்ரீராமர்கிட்ட போய் சொன்னாங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நாளைய காலைல அவன் அக்னியில் இறக்க போறானா அப்படின்னு சொல்லி. உடனே ஸ்ரீராமர் உள்ளம் பதபசித்து, எப்படி சீதாதேவியின் மீது குற்றமில்லை என்பதை உணர்ந்தும் தெய்வ சாட்சியம் கிடைத்து உண்மை சான்றுகளோடு நம்ம வந்து அக்னி பிரவேசம் செய்ய சொன்னோம். நம்முடைய தகுதிக்கு அது சரி. என்ன நினைத்தார்? என்னுடைய தகுதிக்கு, ஏன்னா சீதை என்ன நினைக்கிறாள் என்பது எனக்கு தெரிந்தது, நான் நினைப்பது அவளுக்கு தெரிந்தது, அவள் என்ன உணவு உண்டாள் என்பது கூட எனக்கு தெரிந்தது, என்ன நிலையில் இருந்தாள் என்பது எனக்கு தெரிந்தது. ஆகையினால் அவளை நான் கோபித்ததில்லை. ஆனால் இவரோ சலவை தொழிலாளி கோபிக்கிறார். அப்போ அவளுடைய உள்ளமும் இவருடைய உள்ளமும் பண்பட்ட உண்பட்ட உறவில் இல்லை. ஆகையினால் அவளை இவர் புரியல, அவனை இவா புரியல. அதனால இப்படி புரியாத சூழ்நிலை இருந்தா ஒரு பிழை நடந்து குழப்பம் இருந்திருந்தால் இந்த அக்னி அவளை அழித்து விடுமே அப்படின்னு சிந்திச்சார். யாரு? ஸ்ரீராமர் சிந்திச்சார். உடனே மறுநாள் காலையிலேயே அரண்மனை கூட வேண்டும், மக்கள் வர வேண்டும்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டார். கூப்பிட்ட உடனே சொன்னார், அப்பா, ஞானத்தின் மூலமாக என் மனைவியை உணர்ந்து நான் அக்னி பிரவேசம் செய்ய சொன்னா அது என்னுடைய சுய வாழ்க்கை. அதே மாதிரி எல்லாரும் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பல உயிர்கள் அக்னியில இறந்து போயிரும், பல பெண்களுடைய வாழ்க்கைக்கு அது அழிவாக மாறி போயிரும்.
உங்களுடைய விஷயம் என்ன? பல நாட்கள் இருந்துட்டு வந்த மனைவியை நான் சேர்த்து வச்சுக்கிட்டோங்கிறதால உங்களுடைய பிரச்சனை. எனக்கும் அவளுக்கு உள்ள இல்லற வாழ்க்கை முடிந்து விட்டது. இனி நான் வந்து துறவியாக இருப்பேன், அவள் வனவாசமாக இருப்பாள்னு சொல்லி சீதாதேவி அங்கிருந்து வனவாசத்துக்கு வால்மீகி ஆசிரமத்துக்கு அனுப்பிட்டாரு ஸ்ரீராமர். அதனால நீங்க யாரும் அக்னி பிரவேசம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுவே ஒரு சான்றா வச்சுக்காங்கன்னு சொல்லி முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. சலவை தொழிலாளி மிகவும் மன வருத்தப்பட்டு, உங்க வாழ்க்கை பிரியதுக்கு நான் காரணமாக இருந்து விட்டேனே சுவாமி அப்படின்னு சொன்னான். இல்லப்பா, அரசன் எவ்வளியோ அவ்வழி மக்கள் என்ப ஒரு நிலைமை வந்து சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஆகையினால் இந்த நடைமுறை ஒரு இலக்கணமாக இருக்கட்டும். அதனால நீங்க இந்த மாதிரி அக்கனிங்கிறத பற்றிலாம் நீங்க பேசக்கூடாது, அந்த சம்பவம் தப்பு அப்படின்னு மக்களுக்கு அதை எடுத்து சொல்லிட்டு தன் வாழ்க்கையை துறவு பண்ணி கொண்டார் ஸ்ரீராமர். அதனால தான் அவரை உத்தம ராமன் இந்த உலகமே போற்றுது. புரியுதா? ஸ்ரீராமன், சீதாராமன், ஜெயராமன், ராஜாராமன், உத்தமராமன். கடைசியாக அவருக்கு பேர் வச்சது உத்தமராமன். அப்படி பெயர் வைத்து வந்தார். அந்த அக்னி பிரவேசத்தை பற்றி மக்களுக்கோ அடுத்த பெண்களுக்கோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை துறவு பண்ணி கொண்டவர் தான் அந்த ஸ்ரீராமனுடைய மகத்துவம் வாய்ந்த ஒரு சாட்சி பீடமாகும். இதுதான் ஒரு பெரிய சான்று. அதனால அந்த சலவை தொழிலாளர் ஒரு குரூப் இன்னைக்கும் ஸ்ரீராமரை குலதெய்வமாக வணங்கும். பனவடலி சத்திரம்னு ஒரு ஊர் இருக்கு இங்க சங்கரன் கோயிலிருந்து தேவர் குளம் போற வழியில பனவடலி சத்திரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த உச்சியில ராமர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்க சமுதாயத்துக்கும் அது ஒரு வணங்கும் தெய்வமாக இருக்கும். ஸ்ரீராமர் அவங்களும் ஒரு குலதெய்வமாக கும்பிடுவாங்க. உங்களுடைய சாபம் எங்களுக்கு பிடிச்சிடக்கூடாது, உங்கள் வேதனை எங்களை தாக்கிடக்கூடாது அப்படின்பதற்காக. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அடுத்தவன் வேதனையை நம்ம என்ன செய்யக்கூடாது, தூண்டக்கூடாது. பிரத்தியாருடைய மனதை புண்படுத்தி வாழணுங்கிற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. நமக்கு விதித்த வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணுமோ அந்த வாழ்க்கையை நெறியிலேயே நம்ம போய்கிட்டு பிறர் வாழ்க்கைக்கு இடைஞ்சல் கொடுக்காம வாழக்கூடிய தரத்தை நாம பெறணும். சதா காலகட்டமும் அடுத்தவரை பற்றி பரப்புறதும் அடுத்தவங்களை பற்றி உள்ளத்தை காயப்படுத்துவதும் இருக்கக்கூடிய த செய்திகள், செயல்பாடுகள் இந்த உலகத்தில் வந்து தர்மத்துக்கு மீறியது. அது வந்து பாதிக்கப்பட்டவருடைய சாபத்தால் அதை அந்த துஷ்பிரயோகத்தை செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதனால் அப்படி ஒரு நிலைமையை யாரும் யாருக்கும் உருவாக்கிடக்கூடாது. எல்லாருமே தூய மனம் படைத்தவர்களாக இருக்கணும். நல்ல மனம் உள்ளவர்களாக இந்த உலகத்தில் என்ன செய்யணும், நம்மெல்லாம் வாழணும். அது ரொம்ப முக்கியம். ஆனால் நல்ல மனம் உள்ளவன் தான் கோயில் கொள்கிறான். நல்ல உள்ளத்துக்குள்ளே தான் பகவான் என்ன செய்தான், கோயில் கொள்ளுதான்.
மனமே கோயில், மாசிலா மனமே ஈசன் கோயில். உங்க உள்ளத்துக்குள்ள கடவுள் இருக்கான், உங்க உள்ளத்துக்குள்ள இறைவன் இருக்கான். அது எப்படி இருக்கான்? வைக்கப்படப்புக்குள்ள ஊசி கிடக்க மாதிரி. வைக்கோல் படப்புல ஒரு ஊசியை தொலைச்சிட்டா அதை அவ்வளோ சீக்கிரமா தேடி எடுக்க முடியுமா? எப்படி எடுக்க முடியும்? ஆனா தேடுறது வர அவன் முயற்சி பண்ணுறானே, அது பூரா அவனுக்கு பயிற்சி. அந்த பயிற்சி கூட அந்த வைக்கலை பெரிய படப்பை தேடுறானே, அப்படி தேடி உழைத்து திரிந்து பார்த்த ஒரு பயிற்சியில ஒரு அனுபவம் கிடைக்குமே, அந்த அனுபவம் தான் முதிர்ந்த அறிவு. அந்த ஊசி கிடைத்து விட்டால் அது ஞானம். அதை மாதிரி இந்த உள்ளத்துக்குள்ள கடவுளுங்கிற ஒரு பரோபகரமான ஆத்மசக்தி நிறைந்து மறைந்து இருக்கிறது. வைக்கப்பட மாதிரி கெட்ட உணர்வும் ஆசையும் பாசமும் மன உணர்வுகளும் இந்த உலக வாழ்க்கையினுடைய தூற்றல்களும் நம்முடைய மேனியெங்கும் பரவி கிடக்கு. ஆனால் தூய அறிவு என்னும் ஒரு சுடரால் இந்த வைக்கோலையெல்லாம் நீக்கிவிட்டு காந்தம் போன்ற ஊசியாகிய ஆன்மாவை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து எல்லோரும் உருப்படியாக வாழ்வோம். வாழ்க என்று என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்து. முதல் உத்தரவு வேலூர்.